ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு அன்றைய இந்திய பிரதமர் இந்திரா காந்தி அவர்களும் அன்றைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்களும் தஞ்சை பெரிய கோயிலுக்குள்ள போயிட்டு வராங்க. அப்படி தஞ்சை பெரிய கோயிலுக்குள்ள போயிட்டு வந்த அதே வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு இறுதியில இந்திரா காந்தி அவர்கள் அவங்களுடைய சொந்த பாடி கார்ட்ஸ்னால சுட்டுக் கொல்லப்படுறாங்க. அதே மாதிரி அந்த ஆண்டு இறுதியில தான் எம்ஜிஆர் அவர்களுக்கு கிட்னில ஒரு பிரச்சனை இருக்கிறது தெரிய வருது. இதுக்கப்புறம் அடுத்த மூணு வருஷம் உடல்நிலை சரியில்லாம போய் ரொம்ப பெட் ரெஸ்ட்ல எல்லாம் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு எம்ஜிஆர் அவர்களும் இறந்து போறாரு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தஞ்சை பெரிய கோயில் கட்டி முடிக்கப்பட்டு ஆயிரம் ஆண்டு ஆயிருச்சு அப்படின்றத கொண்டாடுறதுக்காண்டி தமிழ்நாடு அரசு சார்பில் ஒரு விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருந்துச்சு. அந்த விழால அன்றைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் அந்த விழால கலந்துகிட்டாரு. கலைஞர் கருணாநிதி அவர்கள் மட்டும் தஞ்சை பெரிய கோயிலுடைய முன்வாசல் வழியா வராம தெற்கு வாசல் வழியா வந்துட்டு போனாரு. இருந்தாலும் இந்த நிகழ்வு நடந்து முடிஞ்சு அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நடந்த தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் கலைஞர் கருணாநிதி அவர்கள் தலைமையிலான திமுக தோல்வி அடையுது. இதுக்கப்புறம் கலைஞர் கருணாநிதி அவர்களால அவர் உயிரோட இருந்த வரைக்கும் அவரால் முதலமைச்சராக முடியல. இதுக்கு காரணம் ஆட்சி அதிகாரத்துல உள்ள ஒரு அரசியல் தலைவர் அந்த கோயிலுக்குள்ள போயிட்டு வந்தா அந்த தலைவருடைய ஆட்சி பதவி பறிபோயிரும், இல்ல அந்த தலைவருடைய உயிரே பறிபோயிரும் அப்படின்னு ஒரு சாபம் இருக்கிறதா பல பேரால நம்பப்படுது. இதுக்கு காரணமா என்ன சொல்லப்படுது அப்படின்னா, ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த கோயிலை ராஜராஜ சோழன் கட்டும்போது ராஜராஜ சோழனுக்கும் அவருடைய குருவான கருவூரருக்கும் நிறைய வாக்குவாதங்கள் ஏற்பட்டதா சொல்லப்படுது. அப்படி இந்த தஞ்சை பெரிய கோயில் கட்டி முடிக்கப்பட்டப்ப அப்ப இந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்தும் போது இந்த கும்பாபிஷேகம் முழுக்க முழுக்க தமிழ் மந்திரங்களால நடத்தப்படணும் அப்படின்னு சொல்லி கருவூரர் வந்து சொல்லியிருக்காரு. ஆனா ராஜராஜ சோழன் அரசு முறைப்படி சமஸ்கிருதத்துல தான் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த வாக்குவாதம் இவங்களுக்கு இடையில எழுந்த நிலையில இறுதியில ராஜராஜ சோழன் சொன்ன மாதிரி கும்பாபிஷேகம் சமஸ்கிருதத்துல நடத்தப்படுது. இதனால கருவூரர் கோபம் அடைஞ்சு ராஜராஜ சோழன் வந்து அரசர் அப்படின்ற அந்த கர்வத்தோட அந்த ஆணவத்தோட தானே இப்படி ஒரு முடிவு எடுத்தாரு. அதனால இனி இந்த கோயிலுக்குள்ள யாராவது ஆட்சி அதிகாரத்துல பதவியில இருக்கிற அந்த கர்வத்தோட வந்துட்டு போனா அந்த நபருடைய ஆட்சி பறிபேறும், பதவி பறிபேறும், இல்ல அவங்களுடைய உயிரே பறிபேறும் அப்படின்னு சொல்லி கருவூரர் ஒரு சாபம் விட்டதா பல பேரால நம்பப்படுது.